மகாளயபட்சம்னு சொல்லக்கூடிய மகா புண்ணியமான ஒரு காலம், நம்மளுடைய கர்ம வினையை களைவதற்கு உண்டான இந்த காலத்தில் அனைவருமே செய்ய வேண்டியது காய்கறிகளை தானமாக தருவது. நம்மளுடைய கர்ம வினை தீர்வதற்கு ரொம்ப உகந்ததாக அமையும். அதுவும் அந்த காய்கறிகளை விலங்குகளுக்கு உணவாக கொடுக்கும் பொழுது சாத்வீகமாக பண்ணுறோம். இதெல்லாம் நம்ம சித்த பெருமக்கள் அருளி இருக்காங்க. சில காய்கறிகளை சொல்கிறேன், அதை நோட் பண்ணி உங்களால் முடிந்த அளவுக்கு அந்த காய்கறிகளை வாங்கி எளிய முறையில் ஒன்று தான் வாங்க முடியும்னா ஒரு ஒன்று வாங்கி அதை கொடுத்து உங்களுடைய கர்ம வினைகள் நீங்கி சகலமும் பெறுவதற்கு உகந்த ஒரு உபாயம் இது. பயன்படுத்தி உயரும்படி அன்போடு கேட்டுக்கிறோம். கருணக்கிழங்கு, வெண்டைக்காய், சுண்டக்காய், கத்திரிக்காய், புடலங்காய், வாழைக்காய், சொரக்காய், பீர்க்கங்காய், வெள்ளை பூசணி பத்தை இருந்தால் ஒரு சின்ன பீஸ் இருந்தாலும் கூட போதும். இந்த காய்கறிகளை ஒரு நாளுக்கு ஒரு காய்கறியாக மாட்டுக்கு கொடுக்கலாம். அல்லது மொத்தமாக வாங்கி கூட நீங்கள் இந்த காய்கறிகளை அந்த ஆதரவற்ற முதியோர் இல்லங்களில் ஏதோ ஒரு நாள் கொடுத்து அவர்களுடைய சாப்பாட்டுக்கு அவ பயன்பட மாதிரி பயன்படுத்தி சகலமும் பெற்றுயர அன்போட கேட்டுக்கிறோம். பித்திருக்காலத்தில் செய்யக்கூடக்கூடிய தானங்கள் மிக உயரிய பலனையும் உங்கள் வம்சத்துக்கு கொண்டு வந்து சேர்க்கும். வாழ்க வளமுடன்.